வணக்கம். Distraction. இன்னைக்கு நம்மளுக்கு ஸ்மார்ட் ஃபோன் கையில் இருக்குது. அது அட்வான்டேஜஸாகவும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. அட்வான்டேஜஸ்னால் நம்ம உலகத்தில் யார்கிட்ட வேணாலும் பேசலாம், எந்த ஒரு இன்ஃபர்மேஷனாலும் கேதர் பண்ணலாம், எந்த ஒரு நெட்லையும் போய் எதோ எந்த ஒரு யூடியூப் எதுனாலும் போய் நம்ம சர்ச் பண்ணி ஒரு சாட் ஜிடிபிகிட்ட போய் செக் சர்ச் பண்ணி நமக்கு வேண்டிய இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுறதுக்கு ஃபியூ செகண்ட்ஸ் போதும். அந்த அளவுக்கு ஒரு அட்வான்டேஜஸ் ஆகிப்போச்சு. ஏன்னா நம்ம வந்து ஸ்மார்ட் வேர்ல்டில் வாழ்கிறோம் இன்னைக்கு. We are living in a smart world. அதே சமயம் நம்மளுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷனும் இருக்குது இந்த மொபைல் ஃபோனால். ஏன்னா லாட் ஆஃப் spam calls, யார் யாரோ தேவையில்லாமல் ஃபோன் பண்ணி நம்ம தொந்தரவு பண்ணுறாங்க. Notifications, WhatsApp messages, daily good morning, good evening, good night. இது ஒரு வகையில் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது அப்படின்னா கூட சில டைமில் அது வந்து நம்மளுக்கு தொந்தரவாக கூட தோணுது. சில டைமில் தினமும் நம்ம வந்து திரும்பி ரிப்ளை பண்ண வேண்டியதாக இருக்கும். குட் மார்னிங், குட் ஈவினிங் அந்த ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வரும்போது நம்ம வந்து சும்மா இருக்கவும் முடியாது. ஸோ நம்ம வேலையை வெட்டியை விட்டுட்டு நம்ம வந்து அவங்களுக்கு குட் மார்னிங், குட் ஈவினிங் சொல்லிட்டு இருந்தோம்னா நம்மளோட ப்ரோக்ரஸ் தடங்கல் படுது. அதனால அவசியமானது இன்ஃபோ இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷனோ அல்லது ஒரு தகவலை தெரிவிக்கணும் அப்படின்னா டெஃபினட்டாக அவங்க தெரிவிக்கலாம். அதுக்கு வந்து நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணுறது நம்மளுக்கு அது இயல்பு. அது எல்லா ஃபேமிலிலையும் இருக்கணும், எல்லா ஒரு சொசைட்டிலையும் இருக்கணும், எல்லாருக்கும் தேவை. அதே தொந்தரவாக மாறக்கூடாது. இன்றைக்கி அதுதான் நம்ம ஸ்மார்ட் ஃபோன் ஸ்மார்ட் ஃபோன்னால் எவ்வளவோ தொந்தரவுகள், notifications, எஸ்எம்எஸ்எஸ்ஸு, இது வந்து நம்மளை வந்து ரொம்ப distraction பண்ணுது. இந்த டிஸ்ட்ராக்ஷனால நம்மளால் ப்ரோக்ரஸ் பண்ண முடியறதில்ல, நம்மளால் ஒரு பர்டிகுலர் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியறதில்ல. ஏதோ ஒரு வேலை எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் நம்ம அந்த வேலை வேலை கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணாதான் அதை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். ஆனால் இந்த டிஸ்ட்ராக்ஷனால என்ன ஆகுது, ஏதோ ஒரு ஒரு நோட்டிஃபிகேஷனை ஒரு ஒரு மெசேஜ் வந்தவொடனே இமீடியட்டாக நம்ம ஓப்பன் பண்ணுறோம்னு வச்சுங்களேன், அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வேற எங்கேயோ கூட்டு போவோம், எதையோ ப்ரெஸ் பண்ணுவோம், ஏதோ போவோம், அதுக்கப்புறம் திரும்பி யூடியூப் எங்கேயோ போய் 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 கடைசியில் பார்த்தா ஒரு ரெண்டு மணி நேரம் வேஸ்ட் பண்ணியிருப்போம், இருபது நிமிஷம் வேலை பண்ணியிருப்போம், ரெண்டு மணி நேரம் வேஸ்ட் பண்ணியிருப்போம். இது வந்து distraction. இது வந்து இந்த ஸ்மார்ட் வேர்ல்டில் வந்து நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணி நம்மளுடைய ப்ரோக்ரஸை தடுக்கிறதுக்காக ஒரு பண்ணப்பட்ட ஒரு சூன்யம் தான் இது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட்.
ஏன்னா நம்ம ரொம்ப டிஸ்ட்ராக்ஷனில் இருந்தோம் அப்படின்னா நம்ம ப்ரோக்ரஸ், நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம முன்னே முன்னேற்றத்துக்கு நம்மளே ஒரு தடைக்கல்லாயிடுறோம். அதை அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா இதில் போகலாம், நோட்டிஃபிகேஷன் போகலாம். அட்லீஸ்ட் ஒரு one hour we can concentrate. அது ஒரு பர்டிகுலர் டைமில் எடுத்து காலையிலையோ சாயந்தரமோ மத்தியானமோ ஒரு பர்டிகுலர் டைம் வச்சுட்டு மிச்ச டைமில் சைலண்ட் மோடில் போட்டு நம்ம வேலையை பார்த்தோம்னு வச்சுங்களேன், நம்மளுடைய வேலைகளை நம்ம பர்ஃபெக்டாக பண்ண முடியும், நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண முடியும், நம்ம யோசிக்கவும் முடியும். ஏன்னா யோசனைன்றது ஒரு பர்டிகுலர் டைமில் வருது, ஒரு ஐடியா வருது அப்படின்னா அது நம்ம யோசிச்சு யோசிச்சு நம்ம அது வந்து மல்டிப்ளை பண்ணாதான் அதோடைய எஃபெக்டை நம்ம அனுபவிக்க முடியும். இந்த distraction வரனால என்ன ஆகுது, அந்த ஐடியாவே கம்ப்ளீட்டாக மறந்துடும். கம்ப்ளீட்டாக மறந்துட்டு வேற ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்போம். கடைசியில் க நாள் கடைசியில் பார்த்தம்போது ஒன்றுமே என்னடா இன்னைக்கு பண்ணோம், இன்னைக்கு ஒன்றுமே காலிலேருந்து வேலை ஆகலையே அப்படின்ற ஒரு ஒரு குற்ற உணர்வு வருது. அது வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், வீட்டில் அல்லது ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களும் வந்து இப்போ சும்மா இருக்க டைமில் சும்மா அது distraction ஆகுது சில டைமில். அதுதான் சாஃப்ட்வேர் கம்பெனிலாம் மொபைல் ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிறாங்க. மொபைல் ஃபோனை கொடுக்கறது இல்லை. மொபைல் ஃபோனை வந்து அவங்க சரண்டர் பண்ணிட்டு அவங்க ஒரு லாக்கர் கொடுத்துருப்பாங்க, அந்த லாக்கரில் வச்சுட்டு போகணும். வேலை பார்த்துட்டு வந்து தான் அவங்க ஓப்பன் பண்ண முடியும். இல்லைன்னா அவங்க சைலண்ட் மோடில் போட்டு தான் வைக்கணும். அந்த மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுறதுனால தான் அவங்களால distraction இல்லாமல் வேலை பார்க்க முடியுது. அது மாதிரி நம்ம இண்டிபெண்ட்டாக இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கிறோம் அல்லது நம்ம ஒரு இண்டிபெண்ட்டாக ஒர்க் பண்ணுறோம், ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும், இந்த distraction வந்து கம்மி பண்ணணும். இல்லைன்னா நம்ம ப்ரோக்ரஸ் வந்து தடங்கலாகும். அதனால பாதிக்கப்படுறது நம்ம தான். தேவையானது தான் இன்ஃபர்மேஷன் தேவை. நம்மளுக்கு எல்லாமே இன்ஃபர்மேஷனும் தேவையில்லை. நம்ம இது ஏதோ இன்ஃபர்மேஷன்ஸ் கேதர் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமோ ஒழிய நம்ம வந்து டஸ்ட்பின் மாதிரி நம்ம பிரெயினை யூஸ் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது டஸ்ட்பின் இல்லை, இது இது வந்து திங்கிங் பவர் இருக்க ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இது நம்ம பிரெயின். அது ஒரு ஐடியாஸ் திங்க் பண்ணும், கான்சென்ட்ரேட் பண்ணும். நம்ம முயற்சியை நம்ம நம்மளுடைய முற்போக்கு சிந்தனை சிந்தனைகளை வந்து எப்படி பண்ணணுன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் நம்ம பிரெயினை யூஸ் பண்ணுவோம் ஒழிய தேவையில்லாத இன்ஃபர்மேஷன், தேவையில்லாத விஷயங்களை நம்ம பிரெயினில் போட்டு போட்டோம்னா அது ஒரு டஸ்ட்பின் மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடறோம். நம்ம டஸ்ட்பின்னாக நம்ம பிரெயினை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ப்ரோக்ரஸ் வந்து டெஃபினட்டாக நம்ம நினைக்கிற மாதிரி நம்மளோட கோல் ஓரியன்ஷன் கோலோ அல்லது நம்மளோட பேஷனோ அல்லது நம்ம விஷனோ நம்ம அடைய முடியாது. அதனால ஸ்மார்ட் ஃபோன்னால எவ்வளோ அட்வான்டேஜஸ் இருக்கோ அது அந்த அளவுக்கு டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. அதை நம்ம யோசிச்சு நம்மளோட ஹேபிட்ஸை க்ரியேட் பண்ணி தினமும் ஒரு பர்டிகுலர் டைமில் பார்க்கலாம். ஒரு எடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு one hour, okay will concentrate on only notifications and messages and email. So எது இருந்தாலும் சரி, அது நம்ம ரிப்ளை பண்ணோம் அப்படின்னா பர்டிகுலர் டைமில் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா மிச்ச டைமில் நம்மளுடைய ப்ரோக்ரஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒர்க் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வேஸ்ட் பண்ணோம்னு வச்சுங்களேன் வாழ்க்கையில் ரொம்ப, அதனால பாதிக்கப்படுறது நம்ம தான்.
ஸோ distractions நம்ம மொபைல் ஃபோனால் இருக்குது அப்படின்றது தான் என்னுடைய இன்றைய பேச்சு. இது வந்து ஒரு சூழ்ச்சின்னு கூட சொல்லலாம். சூழ்ச்சி எப்படின்னா, நம்ம ரொம்ப ஆக்டிவாக இருந்தோம்னு வச்சுங்களேன், நம்ம ப்ரோக்ரஸ் ஆயிரும். நம்ம ப்ரோக்ரஸ் ஆகிட்டோம்னா ஒரு பர்டிகுலர் செக்ஷன் செக்ஷன் ஆஃப் பீப்புளுக்கு வந்து நம்ம ப்ரோக்ரஸ் ஆகிறது பிடிக்கிறது இல்லை. அவங்க நம்ம வந்து இந்த மிடில் கிளாஸ்லேயோ அல்லது லோவர் மிடில் கிளாஸ்லேயோ அல்லது போராவே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை நம்ம தடுத்து வெளியே வரணும் அப்படின்னா இந்த டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து நம்ம வெளியே வரணும். இது வேர்ல்டு லெவல் நடந்துகிட்டு இருக்கு, எல்லா நாட்டிலையும் நடந்துகிட்டு இருக்கு, எல்லாரும் நடந்துகிட்டு இருக்கு. அது ஸ்மார்ட் ஃபோன் அது ஸ்மார்ட் ஃபோன் வந்து அது வந்து ஒரு பெரிய தடைக்கல்லாவே இருக்கு ஆக்சுவலாக. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், எது இப்போ இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன், எனக்கு எது தேவை, என்னுடைய வேலைக்கு என்ன தேவை, என்னுடைய முயற்சிக்கு என்ன தேவை, என்னுடைய ப்ரோக்ரஸ்க்கு என்ன தேவை அப்படின்னு நினச்சிட்டு பண்ணிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுங்களேன், நான் வேற டிஸ்ட்ராக்ஷனுக்கு போக மாட்டேன். தேவையில்லாத ஒரு ஒரு மெசேஜோ, தேவையில்லாத ஒரு நோட்டிஃபிகேஷனோ, தேவையில்லாத ஒரு யூடியூப்ல போய் சேனலை பார்க்குறதோ நான் பண்ண மாட்டேன். Time is more precious than money. நம்ம எல்லாரும் இந்த உலகத்துக்கு வந்திருக்க ஒரு பர்டிகுலர் டைம் தான் இருக்குது நம்மளுக்கு. அந்த டைம் முடிஞ்சிருச்சுன்னா நம்ம ஒரு செகண்ட் கூட எக்ஸ்ட்ரா கேட்க முடியாது கடவுள்கிட்ட. ஏன்னா அவர்னாலே நமக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா அவர் ஃபிக்ஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு நம்மளை. எல்லாரையும் ஒரு பர்டிகுலர் டைம் தானே, இவ்வளவு தாண்டா அவனோட வருஷம், இந்த இத்தனை வருஷம் தான் நீ வாழ போறேன்னு அவர் நம்மளுக்கு ஃபிக்ஸ் பண்ணி தான் அனுப்பிச்சிருக்காரு. அதனால நம்ம பணத்தை வேணா சம்பாதிக்கலாம், இழந்துடலாம். ஆனால் டைம் வந்து இழ இழக்க தான் முடியுமே ஒழிய சம்பாதிக்க முடியாது. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால பணத்தை விட இம்பார்ட்டன்ட் டைம் தான் நம்ம கொடுக்கணும். அப்படி டைம் தான் கொடுக்கணும் அப்படின்னா நம்மளோட டிஸ்ட்ராக்ஷனை கம்மி பண்ணி நம்மளோட முயற்சிகளை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படின்னா டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து வெளியே வந்து நம்மளுக்கு என்ன இம்பார்ட்டன்ட்டு, நம்மளுக்கு என்ன ப்ரையாரிட்டி அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா வாழ்க்கையில நம்ம சக்ஸஸை யாருனாலும் தடுக்க முடியாதுன்னு சொல்லி இன்றைய டிஸ்ட்ராக்ஷனை பற்றி பேசிய எனக்கு நன்றி. உங்கள் எல்லாருக்கும் கேட்டதுக்கு நன்றி. என் பேர் ராஜா சொக்கலிங்கம். நான் ஒரு author, entrepreneur and entrepreneur coach. நன்றி, வணக்கம். Thank you.